அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வைகாசி விசாகம் பூஜை செய்ய முடியாதவர்கள் எதை செய்தால் முருகனின் அருள் கிடைக்கும்? நான்கு டிப்ஸ் உங்களுக்கு தரப்போகிறேன். இந்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றோ இரண்டோ செய்யுங்க, முருகனோட அருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய வைகாசி விசாக நன்னாளை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் என்று வருகின்றது? ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி விசாக நாளாக வருகின்றது. அன்றைய நாளில் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்து அந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். இந்த ஆடியோ ஒரு சில பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, சாமி எங்களால் பூஜை எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல், எங் எங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கிறதுக்கு வேற ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. முதல் டிப்ஸு, வைகாசி விசாகத்தன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சிருங்க. எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வையுங்கள். இதை மட்டும் செஞ்சால் கூட போதும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அன்று விளக்கு எரிந்தே தீர வேண்டும். இது முதல் ஆலோசனை. இரண்டாவது ஆலோசனை, அன்னைக்கு நேரம் கிடைச்சிச்சுன்னா வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு பூக்கள் வாங்கி தானம் கொடுத்துட்டு, நீங்கள் போய் கொடுத்தாலும் சரி அல்லது மற்றவங்கள்ட்ட கொடுத்து விட்டாலும் சரி, பூக்கள் வாங்கி முருகன் கோயிலுக்குன்னு தானம் கொடுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். மூணாவது விஷயம், அன்று பச்சை நிற ஆடை அணிய முயற்சி செய்யுங்க. நீங்கள் அணியும் ஆடையில் பச்சை நிறம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. நான்காவது விஷயம், வைகாசி விசாகத்தன்னைக்கு அன்னதானம் செய்யுங்க. மற்ற மூணும் உங்களால் செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த அன்னதானம் செஞ்சீங்கன்னா கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்சா மோர் தானமும் சேர்த்து பண்ணுங்க. இந்த நான்கு ஆலோசனையில ஏதாவது ஒன்றோ இரண்டோ செய்து வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும். வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு நாள், சக்தி நிறைந்த நாள். உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு சண்முக பகவானின் சடாட்சர மந்திரங்கள் எத்தனை, அதை நமது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தணும் என்பதை ஒரு நாள் வாட்ஸ்அப் குழுவாக நாம் நடத்த இருக்கின்றோம். பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு முருகான்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அதனுடைய பதிவு விவரங்கள் தரேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் சந்தன பிரசாதம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வைகாசி விசாகம் அன்று எங்களது அன்னசேவா குழு சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.